இல்லையா? இல்லைப்பா, வீடியோ உங்களுக்கு வீடியோலாம் எடுக்கலையா நீங்கள்?
அரவிந்தன் பாத்திமா ஆகியோர் இப்போது மாலை மாற்றிக் கொள்கிறார்கள்.
மணமக்கள்
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள் மணமக்கள் அரவிந்தன் பாத்திமா, அரவிந்தன் பாத்திமா, போடுங்க போடுங்க.
இந்த கபில எங்க பொண்ணு காணோம்?
என்ன கபிலண்ணா
அரவிந்தன் பாத்திமா, அரவிந்தன் பாத்திமா.
அந்த போட்டோலே போடலாங்க. ஏ உள்ள வாங்க. இப்போ பொண்ணு மாப்பிள்ளை அப்பா அம்மா.
போடுமா? சரி, போடுங்க. அப்படியே அப்படியே போடுங்க.
ஏ கபில உள்ள வாங்க.
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள்
போடுமா.
மணமக்கள் மணமக்கள் வாங்க, அப்படி நின்று போட்டு. இந்த அப்பா அம்மா காலில் விழுந்தாங்க. ஆப்பா பொண்ணு பொண்ணோட அப்பா வாங்க, மாப்பிள்ளை அப்பா வாங்க. ஆ ஆ ஆ அந்த அவங்க காலில், அவங்க காலில் விழுந்து. முதல்ல அம்மா காலில் விழுந்து விழுந்து கும்பிடுங்க. இந்தம்மா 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 இந்தம்மா. ஆ ஆ நீங்கள் உங்கள் ஃபேமிலி வாங்க. ஆ இருக்கு இருக்கா. அதான் அப்பா அம்மா காலில். இந்த இந்த பக்கம் திரும்பா. ஏய் திரும்பா. காலைல வீடு காலைல வீடு. ஆ போ போ அப்பா அம்மா காலைல அப்படி நின்று ஒரு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் வாங்க. அப்படி எல்லாம்
அப்போ குரூப்பாக வந்தோம்னா அப்போ இங்கே இருங்க. இந்த வேற தலையா மறைக்குங்க.
ஐயா கொஞ்சம்
கொஞ்சம் பின்னாடி வந்து எடுப்பா, எடுக்காது வந்துருந்தா கும்பல் வந்துடும்பா.
வந்துருப்பா. இல்லைப்பா, அவங்க எல்லாம் வந்து சேர்ந்துருவாங்க, புரிஞ்சுக்க.
பேசிக்கிட்டே இருக்கேன்.
போட்டு தானே
இதே தான் சொன்னேன்.
எடு எடு எடு. நீங்கள் தானே போட்டு இருக்கீங்க தம்பி, நீங்கள் தானே படம் எனக்கு இல்லையா?
அண்ணா கீழே நினைக்கலாம்.
வானப்பா விடு. ஏ மறையுது அது.
இந்த ஃபேனை போட்டு விட்பா பரவாயில்ல.
எடு அப்புறம் இது இப்போ எடு, அப்புறம் கீழே வைக்க.
என்னப்பா மொத்த பேரும் ஏற்றுட்ட, குரூப் குரூப்பாக ஏற்றாத.
ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு ஃபேமிலியாக ஏற்றி அழகாக ஏற்றிட்டு போனான்.
ஏங்க கபிலன் எங்கங்க ஒளிஞ்சுன்னுக்குற?
கபிலனா தம்பி கொஞ்சம் நவருப்பா, கபிலன் நிற்க வைப்பா.
வெளியில வாப்பா, வெளியில வா, வா வெளியில.
ஆ அவங்க தானே.
அப்போ அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா அண்ணா திரும்பி அண்ணா திரும்பி இல்லை,
அண்ணா கொஞ்சம் உள்ளே போனேன், உள்ள உள்ள உள்ள. ஆ ஆ
இங்கே பாரு மாமா, இங்கே பாருமா. அண்ணா பின்னாடி வாண்ணா.
இது ஒரு மாதிரி இது.
ஆ
இருந்தா அவங்க ரெண்டு பேர் மட்டும் எடுத்துக்கிட்டுமாண்ணே? அண்ணா தமிழ் எந்தண்ணே? தமிழ் கொஞ்சம் நேரம் அவங்க தனியாக எடுத்துக்கிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளை மட்டும். அது ஓகே.
நாங்கள் காலி ஆகிடுவோம்.